டாஸ்மார்க் கடை உங்க ஊர்ல போராட்டமா பண்றீங்க. நான் சென்னையிலிருந்து பேப்பரை படிக்கும் பொழுதெல்லாம் செஞ்சியில ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய டாஸ்மார்க் கடையை மூட வேண்டும் என்பதற்காக இங்க ஆர்ப்பாட்டம் நடக்குது. நீங்களாம் ஆர்ப்பாட்டம் பண்ணி கடையை மூடினாங்க. ஆனா கடையை மறுபடியும் திறந்தாங்க. எப்ப திறந்தாங்க? இந்த செப்டம்பர்ல எங்கே நம்முடைய விவசாய நண்பர்கள் விளை பொருட்களை சென்று அங்க கொடுப்பாங்களோ அதே விற்பனை கூடத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய டாஸ்மார்க்க மறுபடியும் செப்டம்பர்ல திறந்து வச்சிருக்காங்க. இங்க தாங்க ஐயா புரிஞ்சுக்கணும். அதே செப்டம்பர்ல சகோதரிகளுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வந்துச்சுங்களாங்கம்மா? நீங்க வரலன்னு என் மேல கோவப்படுவீங்க, எங்க கேட்டாலும் வரலன்னு தான் சொல்றாங்க. செப்டம்பர்ல மகளிர்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை, அதே செப்டம்பர்ல டாஸ்மார்க் கடை திறப்புனா நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். திமுக காரனை பொறுத்தவரை ஒத்தையிலே கொடுத்து கத்தையிலே எடுப்பவர்கள். ஒரு நோட்டை கொடுத்து 10 நோட்டை உருவாங்க, 1000 ரூபாயை கொடுத்து டாஸ்மாக்ல எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு திமுக நண்பர்கள் சொல்லுவார்கள், ஐயோ டாஸ்மார்க் மட்டும் மூடிட்டா தமிழகத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுவிடும். அண்ணே அது பொய். பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கொள்கை அறிவிப்பை கொடுத்திருக்கின்றோம். வெள்ளை அறிக்கையாக மாண்புமிகு ஆளுநர் கொடுத்திருக்கோம். கள்ளுக்கடையை திறந்து வச்சா ஐயா பனைமரத்தையும் தென்னை மரத்தையும் அதுல வரக்கூடிய பொருட்களை முழுமையாக பயன்படுத்தினால் 1 லட்சம் கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு வருமானம் வருங்க ஐயா. 1 லட்சம் கோடி ரூபாய். 300 பக்கம் இருக்கக்கூடிய அறிக்கையை ஆளுநர் கொடுத்திருக்கோம், எப்படி அந்த வருவாயை கொண்டு வருவது என்று. திமுக சொல்லுகின்ற டாஸ்மார்க் வருவாய் என்பது அவர்களுடைய எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைக்கு வரக்கூடிய வருமானம். TR Balu அவருடைய சாராய ஆலைக்கு வரக்கூடிய வருமானம், ஜெகத் ரட்சகன் அவருடைய சாராய ஆலைக்கு வரக்கூடிய வருமானம். அதற்காக மட்டும்தாங்க ஐயா டாஸ்மார்க் திறந்திருக்கு. இவர்கள் டாஸ்மார்க் திறந்து வைப்பது மாநில அரசுடைய வருவாயை பெருப்பதற்காக. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கட்டாயமாக கட்டாயமாக டாஸ்மார்க் எடுத்துருவோங்க. அதே நேரத்தில் யாராச்சும் குடிக்கிறவங்களை கையை பிடிச்சு குடிக்காதீங்கன்னு நாங்க சொல்ல போறது கிடையாது. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதற்குத்தான் கள்ளுக்கடைகளை திறக்கப் போகின்றோம். இது நாம சொல்லிங்க, நீதிபதி சிவசுப்பிரமணியம் அவர்களை கலைஞர் கருணாநிதி அவர்கள் அறிக்கை போட்டார். அவர்கள் போட்ட குழுல நீதிபதி சிவசுப்பிரமணியம் சொல்றாங்க, ஏங்க டாஸ்மாக்ல குடிக்கிறதெல்லாம் கெமிக்கல், அதை குடிச்சு சாகருக்கு கள்ளுக்கடையை திறக்கலாமேன்னு கலைஞர் அவர்கள் போட்ட குழுவினுடைய அறிக்கை. அதனால் சகோதர சகோதரிகளே, 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்த ஆரணி பாராளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம், தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வர வேண்டும். நீங்கள் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே இந்தியால நம்பர் 1 ஐயா. எதுலினா பொய் பேசுறது.
பொய் அதிகமா பேசுறார், ரொம்ப பொய் பேசுறார், ரொம்ப அதிகமா பேசுறார். அவர் பேசுற முதல் பொய் என்னன்னா, சென்னை மக்கள் ஆனந்தமாக இருக்கிறாங்கிறார். யாராவது சென்னை பக்கம் வந்தீங்களாங்க ஐயா? கடந்த 20 நாள் யாராச்சும் வந்தீங்களா? சென்னை மாநகரத்தை ஒரு நீச்சல் தொட்டியா மாத்தி வச்சுட்டாங்க. நீச்சல் தொட்டியா. எப்பவுமே சென்னையில சொல்லுவாங்க, அண்ணே தண்ணிக்கு பஞ்சம்பாங்க. திமுக வந்தா வீடே தண்ணிக்குள்ளதான். சென்னை முழுவதுமே தண்ணி தொட்டியாக மாத்திட்டு முதலமைச்சர் சொல்றாரு, மக்கள் இன்பமா இருக்கிறாங்க. இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காரு, மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்களே, முதல்ல உங்களுடைய கண்ணை பரிசோதனை பண்ணி நல்லா கண்ணாடி போடும். இதே சென்னையை நாங்களும் பார்க்கிறோம், அதே சென்னையில நாங்களும் வாழ்றோம். மக்கள் எத்தனை பேர் வீடு இருந்து 5 பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில தான் வேளச்சேரியில 5 பேர்த்தினுடைய உடல் கிடைச்சது. எவ்வளவு குடும்பம் பாருங்க. முழு சென்னை சோகத்துல இருக்கு. அதே பொய் பேசக்கூடிய முதலமைச்சர் சொல்றாங்க, 99% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம். ஐயா, செஞ்சிக்கு மட்டுமே திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நான் படிக்கிறேன், ஒண்ணு நாச்சு நிறைவேற்றுறாங்களான்னு நீங்க சொல்லுங்க. மரக்காணம் மற்றும் செஞ்சியிலே தொழில் பயிற்சி நிலையங்கள் அமைக்கப்படும். செஞ்சி கோட்டை தேசிய மற்றும் பன்னாட்டு சுற்றுலா மையமாக தரம் உயர்த்தப்படும். நீங்க செஞ்சி கோட்டை பக்கம் வராம இருந்தா போதுங்க, அதே நீங்க செய்யற நல்ல விஷயங்களுக்கு. நந்தன் கால்வாய் திட்டம் முழுமையாக நிறைவேற்றுவாங்களாமா. ஐயா, என் கையில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஐயா. என்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கிற தேதியை பாருங்க ஐயா. 2014 9 ஆண்டுகளுக்கு முன்பு இன்னைக்கு கவர்னரா இருக்கிற தமிழிசை அக்கா அன்னைக்கு மாநில தலைவரா இருக்கிறாங்க. இந்த மாவட்டத்தில் 2014 பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுது. என்ன ஆர்ப்பாட்ட நோட்டீஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க ஐயா. நந்தன் கால்வாயை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் என்று 1967 திமுக அரசு சொல்லுச்சுங்க ஐயா. 1967 திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீரனூர் அணைக்கட்டிலிருந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பனமலை ஏரிக்கு 37 கிலோமீட்டர் தண்ணியை கொண்டு வரும். 2 லட்சம் ஏக்கருக்கு நீர்ப்பாசனம். இதாங்க ஐயா திட்டம். 1967 திமுக சொன்னது. 2014 பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றோம், 2023 ஆர்ப்பாட்டம் பண்றோம். இல்லைங்க ஐயா, உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை இங்கே கொடுத்து விட்டு செல்கின்றேன் ஐயா. நம்முடைய எம்பி வந்தாங்கன்னா நீங்க கொடுக்க போறீங்க நம்முடைய எம்பி. பாராளுமன்றத்துல நம்முடைய எம்பியினுடைய முதல் பேச்சு நந்தன் கால்வாயை பற்றி தானுங்க ஐயா இருக்கு.
எங்களுடைய எம்பிக்கு மட்டும் நீங்க ஓட்டு போடுங்க. மாநில அரசு பணம் கொடுக்கலனா மாநில அரசு தான் கொடுக்கணும். நீர்ப்பாசனத்துறை அவங்க கையில இருக்கு, மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா மத்திய அரசு பணத்தை நாங்க கொண்டு வரோங்க ஐயா. எம்பிக்கு வாய்ப்பு கொடுங்க, நம்ம எம்பிக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. நான் சொல்றதை நீங்க ரெக்கார்டு பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டாலின் அவங்க மாதிரி 2021 தேர்தலுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி கெட்டவர், தேர்தலுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜி நல்லவர்னு பேசுற வாய் இல்லைங்க ஐயா. ரெக்கார்டு பண்ணி வச்சு போட்டு காட்டுங்க. ஆரணி பாராளுமன்ற தொகுதிக்கு நம்ம எம்பியை கொடுங்க. முதல் பேச்சு நந்தன் கால்வாய், முதல் திட்டம் நந்தன் கால்வாயை நாங்க செயல்படுத்தி காட்டுறோம். திமுக 2021 தேர்தல் வாக்குறுதியில சொன்னாங்க, அதுவும் இல்லைங்க ஐயா. செஞ்சி அனந்தபுரத்திலே அரசு பேருந்து பணிமனை அமைக்கப்படும். எப்படி அமைப்பாங்க? செஞ்சியிலிருந்து திருச்சி கொடுக்கறத கொடுத்தா தானே விழுப்புரம் கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. அதுவும் பண்ணீங்க ஐயா. செஞ்சி பகுதியிலே மூலிகை பண்ணை அமைக்கப்படும், இல்லை. செஞ்சி பகுதியிலே விவசாயிகள் விதை பண்ணை அமைக்கப்படும், இல்லை. செஞ்சி திருவரங்கதனார் ஆலயத்திற்கு செல்ல மலைப்பாதையில் சாலை அமைக்கப்படும். ஐயா நீங்க ரோடே போட வேண்டாம், கோயில் பக்கம் வராம இருந்தா நீங்க செய்யற புண்ணியம் அதே எங்களுக்கு போதும். செஞ்சி பேரூராட்சியில சலவை தொழிலாளர்களுக்கு சலவைத்துறை அமைத்து கொடுக்கப்படும், இல்ல. செஞ்சி மேல்கால்வாய் சங்கரபரணி ஆற்றில் தரைப்பாலம் உயர்மட்ட பாலமாக மாற்றி அமைப்போம், இல்லை. செஞ்சி அரசு வேளாண் கல்லூரி அமைப்போம், இல்லை. மேல்மலையனூரில் பயிலும் மலைவாழ் இன மாணவர்கள் தங்குவதற்கு விடுதி வசதி ஏற்படுத்தி கொடுப்போம், இல்லை. மேல்மலையனூர் வட்டத்திலே அவலூர்பேட்டையில் பேருந்து நிலையம் அமைப்போம், இல்லை.